அன்பு கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா, அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதாதான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதாதான் குரு அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானக்கான நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி. அதையும் சொல்றாங்க. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாறுதாங்க, குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோங்க.
கும்பம் ராசிக்காரங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஏற்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் இந்த கும்பம் ராசியில இருக்கிற சின்ன பசங்க, ஒரு இருபத்தி ஒரு வயசு பசங்க கிட்ட போய் கேட்டா, தம்பி உன் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, நைட் நேரம் நிம்மதியா தூக்கம் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தம்பி உனக்கு இந்த இருபத்தி ஒரு வயசுல டிப்ரெஷனுங்கிற, அப்படி என்னப்பா உனக்கு கவலை அப்படின்னு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் காலேஜ் படிக்கும் போது காலேஜ் போயிட்டு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்ப கல்லூரி முடிச்சிட்டேன். இப்ப வந்து என் படிப்புக்கு ஏத்த வேலை இல்லை, ஏதோ எட்டு ரூபா பத்து ரூபா சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இந்த சம்பளம் என் குடும்பத்தோட செலவுகளுக்கு பத்த மாட்டேங்குது. வீட்டுக்கு வாடகை தரணும், சாப்பாடு செலவு இருக்கு, பெட்ரோல் செலவு இருக்கு, குடும்பத்துல வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு மாத்திரை வாங்கி தர செலவு இருக்கு. என் அக்காவுக்கு கல்யாணம் வைக்க போறாங்க, அவங்கள கல்யாண செலவு இருக்கு. இத்தனை கடமைகளை வச்சுக்கிட்டு இத்தனை சுமைகளை வச்சுக்கிட்டு டிப்ரெஷன் இல்லாம எப்படி இருக்க முடியும்னு அந்த பையன் சொல்லுவான். ஆமாங்க, இந்த காலத்துல விலைவாசி அந்த அளவுக்கு விக்குது. இந்த கா நமக்கு சொல்லிருவோம் சும்மா, இந்த காலத்து பசங்கெல்லாம் சரியே இல்ல, காலம் மாறி போச்சு, இது டெக்னாலஜி காலம்னு சொல்லுவோம். என்ன சொன்னாலும் மிடில் கிளாஸ்ல பிறந்த ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு பசங்களுக்கும் தெரியும் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் இருக்கு, எவ்வளவு நஷ்டங்கள் இருக்குன்னு. அது பையனா மட்டும் பிறந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, மிடில் கிளாஸ்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உழைச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு உழைச்சாலும் பத்தாது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையவே கிடையாது. கடுமையா உழைக்கணும். முதல்ல வீட்டுல இருக்கிற கடமைகளை முடிக்கணும், வீடு கட்டணும், அப்புறம் வீட்டுல அக்கா அக்கா தங்கச்சி இருந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிற செலவை பார்க்கணும். எவ்வளவு செலவுகள் இருக்கு. அப்புறம் உடல்நிலை சரியிருந்தா கூட ஹாஸ்பிட்டல் போக முடியாது. இந்த இருபத்தி ஒரு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் ஓடுனாதான் எந்த ஒரு அத்தியாவசிய செலவுகளையும் பண்ணாம எப்படிங்க வாழ முடியும்? ஆடம்பர செலவு பண்ணா கூட பரவாயில்ல, அதுவும் இல்ல. தினமும் படத்துக்கு போறாங்களா அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, அப்படியே இல்ல. குடும்பத்துக்காக உழைச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க இந்த காலத்துல இருக்கிற பசங்க. யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இவ்ளோ கஷ்டப்படுற இந்த கும்பம் ராசியில பிறந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தியின் மூலமாக உங்க கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது. உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி வேலை கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் வரப்போகுது. சொல்ல போனா பணக்காரன் யாருங்க? நிறைய கோடி கணக்குல வச்சிருக்கிறான் பணக்காரனா, நிம்மதியா தூங்குறவன் பணக்காரனா? என்ன யார சொல்லுவீங்க? பணம் வச்சிருக்கவங்க சொல்லுவீங்களா? எப்படிங்க சொல்ல முடியும்? கோடி கணக்குல பணம் வச்சிருந்தாலும் தான் வாய்க்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுறதுக்கு முடியாது, மனசு வராது, காசு செலவாயிருன்னு யோசிப்பாங்க. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் சம்பாரிச்சாலும் அதுல பாதிய செலவு பண்ணிட்டு பாதிய நம்ம சாப்பிடுறதுக்காக சாப்பாட்டு செலவுக்கு பயன்படுத்துவாங்க. அதுதாங்க நிம்மதியான வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கை தான் பணக்கார வாழ்க்கை. எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க நம்ம கோடி கணக்குல சம்பாதிக்கணும், சேர்த்தி வைக்கிறோம் சேர்த்தி வைக்கிறோம் அப்படின்ட்டு. ஒரு நாள் நாம என்ன முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம், இதுல என்ன சேர்த்தி வைக்கிறது? நீங்க சேர்த்தி வைக்கிறதுங்கிறது ஒரு மருத்துவ செலவுக்காக, ஏதாவது அத்தியாவசிய செலவுக்காக இருக்கலாங்க. ஆடம்பர செலவுக்காக சேர்த்தி வைக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம இருப்போமா அப்படிங்கிறது நிலையற்றது, நாளைக்கு நம்ம இருப்போமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால இருக்கக்கூடிய வாழ்க்கைய நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடும். சேமிப்பு தேவைதாங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பீங்க. கோடிக்கணக்குல சேமிக்கணும், உங்களால முடிஞ்ச லட்சக்கணக்குலயா சேமிங்க, ஆயிரக்கணக்குலயா சேமிங்க. நம்மளுடைய உழைப்புக்கேற்ற சேமிப்பு, உழைப்புக்கேற்ற ஆதாயம், அந்த வாழ்க்கையே நம்மளுக்கு போதும். சந்தோஷமா வாழ்றதுக்கு மனசுல நிம்மதி இருந்தா போதும். அதிகமா ஆசைப்படாதீங்க, பேராசைப்படாதீங்க. ஆசைப்படுங்க, பேராசை எதுக்கு நம்ம படணும்? பேராசைப்பட்டாதான் நம்மளுக்கு கஷ்டம் வரப்போகுது. அவங்கள மாதிரி வீடு கட்டணும், அவங்கள மாதிரி நம்ம சீலை வாங்கி போடணும் கட்டணும், எதுக்கு மத்தவங்களை பார்த்து நம்ம ஆசைப்படணும்? நம்மள மாதிரி நம்ம இழுக்கணும், நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், நம்ம சொந்த ஊர்ல நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். இந்த மாதிரி ஆசை வைங்கள, கண்டிப்பா ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகிறது. குரு வக்ர நிவர்த்தியின் மூலமாக மாணவ செல்வங்களுடைய கல்வி நிலை முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாத கும்பம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் தடையின்றி நடக்க போகுது. என்னங்க நீங்க வேற திருமணம் ஆகுதுன்னு வேற சொல்றீங்க, இருபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, இன்னும் செட்டில் ஆக முடியல. அப்பா அம்மா கோடிக்கணக்குல சம்பாரிச்சா வச்சிருக்காங்க. போய் பொண்ணு கேட்டா அந்த பொண்ணுக்காரங்க வீட்டுல பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் காடு வேணும், ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க திருமணம் ஆகுதுன்னு சொல்றீங்க. கண்டிப்பா திருமணம் ஆகும். உங்கள் மனதுக்கேற்ற மனைவி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க. குருவின் பார்வை உங்களுக்கு நன்மையை தரப்போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரப்போகுது. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் அடைய போறீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளின் மூலம் உங்க வாழ்க்கையில அனுகூலம் கிடைக்க போகுது. உங்கள் தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. உங்க குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் பெருக போகுது. சொல்ல போனா டிப்ரெஷன் இல்லாம, கஷ்டம் இல்லாம, பண கஷ்டம் இல்லாம நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? உங்களுடைய அத்தியாவசியம் எல்லாமே நிறைவேற போகுது. சொந்தமா வீடு வாங்க போறீங்க, சொந்தமா நிலம் வாங்க போறீங்க, சொந்தமா காடு வாங்க போறீங்க. நிறைய உங்களுடைய ஆசைகள், உங்க தகுதிக்கு ஏத்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் கும்பம் ராசிக்காரங்களே. கும்பம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஏற்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியின் மூலமாக நன்மைகள் இன்னும் பல மடங்கு வாழ்க்கையில் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. முதியவர்களுக்கு உணவளியுங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை, அட்லீஸ்ட் கல்வி செலவுனா ஃபுல்லா ஏத்துக்கிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி தரது, ஒரு பென்சில் பேனா வாங்கி தரது, இந்த மாதிரி செலவுகளை ஏத்துக்கங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் பாதி அளவு குறைஞ்சு இந்த குரு வக்ர நிவர்த்தியின் மூலமாக நன்மைகள் பல மடங்கு நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் கும்பம் ராசிக்காரங்களே. நன்றி, வணக்கம்.